Taste Daily. Taste the Daily.
தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் அவர்கள் தலைமையிலே அமைந்த ஆட்சி இந்த 39 மாத கால நிறைவில் திருக்கோயில் திருப்பணிக்கு அதிக அளவு முக்கியத்துவம் தந்து நடைபெறுகின்ற திருப்பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து பக்தர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற வகையிலும் பக்தர்களுடைய நேர்த்தி கடனுக்கு உண்டான அனைத்து அமைப்புகளையும் உருவாக்கி தருவதில் முனைப்போடு துறை ஆர்வம் காட்டுவதின் தொடர்ச்சியாக இன்றைக்கு அருள்மிகு கங்காதேஸ்வரர் திருக்கோயிலில் நானும் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் மருத்துவர் வெற்றி அவர்களும் ஆய்வினை மேற்கொண்டோம். இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் 81 லட்சம் ரூபாய் செலவில் மரத்தேர் உட்பட 3.86 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 29 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. இதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட 6 கோடி ரூபாய் செலவில் தங்கத்தேர் செய்கின்ற பணியும் தொடங்க இருக்கின்றது. அந்த தங்கத்தேருக்கு மரத்தேர் ரூபாய் 31 லட்சம் ரூபாய் செலவில் மரத்தேர் பணி முடிவுற்றிருக்கின்றது. இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் மதில் சுவர் கட்டுகின்ற பணி 29 லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருக்கோயிலானது 2008ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஆகம விதிகள் படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற வேண்டிய இந்த பணியை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 1/2/2023 அன்று இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் துவக்க விழா பாலாலயம் எனப்படுகின்ற விழாவில் பங்கேற்று இந்த பணிகளை துவக்கி வைத்தோம். 2 ஆண்டு காலத்திலே இந்த பணிகள் திருப்பணி நிறைவுற்று குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தோம். கிட்டத்தட்ட 90% பணிகள் நிறைவுற்ற நிலையில் அடுத்தடுத்து வருகின்ற குடமுழுக்கு நல்ல நாளில் இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 1000 திருக்கோயில்கள் குடமுழுக்கு நிறைவினை இந்து சமய அறநிலையத்துறை வெகு சிறப்பாக கொண்டாடியது. இன்றோடு 1983 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நிறைவு பெற்றிருக்கின்றது. வருகின்ற 28/8 அன்று 11 திருக்கோயில்களுடைய குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அதோடு அடுத்த மாதம், இந்த மாத இறுதி 30/8/2024 சுமார் 9 திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இதோடு சேர்த்தால் 2003 திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நிறைவு பெறுகின்றது. 30ஆம் தேதி நடைபெறுகின்ற குடமுழுக்கில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் 2000 திருக்கோயில்கள் நிறைவு பெற்றதை குறிக்கின்ற வகையில் நானும் அந்த குடமுழுக்கில் பங்கேற்க இருக்கின்றேன். திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த இந்த ஆட்சியில் 39 மாத காலங்களில் 2000 குடமுழுக்குகளை தாண்டியது ஒரு இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய செய்தி என்பதை உங்களுக்கு பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் மீட்கப்பட்ட நிலம் 6850 ஏக்கர் நிலம் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலங்களுடைய மதிப்பு 6770 கோடியே 36 லட்சம் பெருமானமுள்ள நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நில அளவை என்ற ஒரு திட்டத்தை தொடங்கினோம். ரேவர் கருவியின் வாயிலாக திருக்கோயிலுடைய நிலங்களை அளந்து அந்த வரைபடத்தை தயாரித்து அந்த இடத்தில் HRNC என்ற கல் பதிக்கின்ற பணியை மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் இதுவரையில் 1,71,730 ஏக்கர் இதுவரையில் நில அளவீடு செய்யப்பட்டு நில அளவீடு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெருமளவில் குடமுழுக்குகள் என்பது நாள்தோறும் மகிழ்ச்சியோடு பக்தர்கள் கொண்டாடப்படுகின்ற அளவிற்கு நடந்து வருகின்றன. குறிப்பாக தமிழ்க்கடவுளான முருகக் கடவுளுக்கு இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 72 திருக்கோயில்களில் முருகப்பெருமான் திருக்கோயில் மாத்திரம் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. பெருந்திட்ட வரைவின் கீழ் 7 முருகர் திருக்கோயில்கள் எடுக்கப்பட்டு சுமார் 859.82 கோடியில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருச்செந்தூரில் பெருந்திட்ட வரைவின் வாயிலாக 300 கோடி ரூபாய் செலவில் மாபெரும் திருப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த திருப்பணியை அடுத்த ஆண்டுக்குள் முடிவுற்று குடமுழுக்கு நடத்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகையில் அதற்குண்டான ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாக திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக முருகர் கோயிலுடைய திருப்பணிகள் மாத்திரம் மொத்தம் 839 திருக்கோயில்களில் சுமார் 1067 கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. பழனி, திருச்செந்தூர் மற்றும் திருத்தணி ஆகிய 3 திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் தொடங்கி வைக்கப்பட்டது. அறுபடை வீடு ஆன்மீக பயணம் என்று 2024 3/24 1000 பேர்கள் என்று அறிவித்து 24-25 கூடுதலாக 1000 பேர் என்று அறிவிக்கப்பட்டு இதுவரையில் 891 பேர் இந்த பயணத்தால் இந்த அறுபடை முருகர் வீடு பயணத்திற்கு பயனடைந்திருக்கின்றார்கள் மூத்த குடிமக்கள். அதோடு இந்த திட்டத்திற்கு அரசு 1,38,00,000 ரூபாயை மானியமாக வழங்கியிருக்கின்றது. இந்த ஆன்மீக பயணம் முழுக்க முழுக்க அரசினுடைய நிதியை கொண்டு தான் இந்த ஆன்மீக பயண திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், ஏதோ இந்த முத்தமிழ் முருகர் மாநாட்டை அரசியலுக்காகவும் புதிதாகவும் இதில் கையில் எடுத்தது போல் ஒரு சிலர் கூறி வருவதால் தான் ஏற்கனவே இந்த ஆட்சி ஏற்பட்டதிலிருந்து முருகர் தமிழ் கடவுள் என்ற முருகர் திருக்கோயில்களில் திருப்பணிகளை என்னவெல்லாம் மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை விளக்குவதற்காகத்தான் இதை எடுத்து கூறினோம். இதில் எந்த விதமான அரசியலும் இல்லை. பக்தர்கள் மகிழ்ச்சியோடு இறைவனை தரிசனம் செய்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஆகமப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற வேண்டிய குடமுழுக்குகளை துரிதப்படுத்துகின்ற பணி, அந்த குடமுழுக்குகளுக்கு தேவையான நிதியை பொதுமக்களிடமிருந்தும் உபயதாரரிடமிருந்தும் அதேபோல் திருக்கோயில் நிதியிலிருந்தும் அரசு நிதியிலிருந்தும் பெருமளவு எந்த இடத்திலும் கீஞ்சிட்டும் தவறுக்கு இடம் தராமல் நேர்த்தியோடு இறைவன் புகழ் பாடுகின்ற ஒரு ஆட்சி இதுவரையில் தமிழகத்திலே அமைந்திருக்குமானால் அது நம்முடைய தமிழக முதல்வர் அன்பிற்கினிய தளபதி அவர்கள் தலைமையிலே அமைந்த ஆட்சிதான் என்பதை பெருமிதத்தோடு இந்து சமய அறநிலைத்துறை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றது.
சார், இந்த முதல்ல இந்து சமய அறநிலையத்துறைக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கல்வியில வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகர் முத்தமிழ் மாநாட்டுல நிறைய கல்லூரிகள்ல வந்துட்டு உங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல அந்த கந்த சஷ்டி கவசம் பாடமாக கொண்டு வரும் ஆன்மீக பாடப்பிரிவுலாம் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ஆன்மீக பாடப்பிரிவு கொண்டு வர எதிர்ப்பு
கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள்.
எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்யப்படுகின்ற நற்காரியங்களை விட இது போன்று மாற்று கருத்து வரும்போதுதான் அந்த செயல் இன்னும் உறுதிப்படுகிறது, தெளிவுபடுகிறது. இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க திருக்கோயிலுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகள், பள்ளிகளில்தான் இதை நாங்கள் துவக்கதாக அறிவித்திருக்கின்றோம். எங்கள் தீர்மானத்திலேயே தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். முருகர் சம்பந்தப்பட்ட இலக்கியங்களில் முருகருடைய இலக்கிய புகழை அறிந்து கொள்வதற்காக அது சம்பந்தமான போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்த்தப்படும் என்று கூறியிருக்கின்றோம். ஏற்கனவே திருக்கோயிலின் சார்பில் தொடங்கப்பட்ட இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு துவக்கப்பட்ட 10 கல்லூரிகளில் 4 கல்லூரிகளுக்கு நீதிமன்றம் தடையில்லை என்று அறிவித்ததோடு அதில் சமயம் சார்ந்த வகுப்புகளை தொடங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அதற்கேற்ப சமய சித்தாந்த வகுப்புகள் அந்த கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் துறையினுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய கல்லூரிகளில்தான் இந்த சமய வகுப்புகள் துவங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றோமே தவிர அனைத்து கல்லூரிகளிலும் அல்ல. இது முழுக்க முழுக்க திருக்கோயிலுடைய நிதியிலிருந்து, திருக்கோயில் வருகின்ற பக்தர்களுடைய நன்கொடையிலிருந்து நடத்தப்படுகின்ற கல்லூரிகள் என்பதால் அந்த கல்லூரி சார்ந்திருக்கின்ற அந்த கல்லூரியிலே பயிலுகின்ற விருப்பமுள்ள மாணவர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் நடத்துவதென்று திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே இது குறித்தும் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியிலே இருந்து கூறிய கருத்துக்களுக்கு அவரிடம் விளக்கம் அளித்திருக்கின்றோம். அதேபோல் கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர் மதிப்புக்குரிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களிடத்திலும் இது குறித்து விளக்கம் அளித்திருக்கின்றோம். இந்த முத்தமிழ் முருகர் மாநாடு என்பதற்கு தெளிவான விளக்கங்கள் மாநாட்டிலே எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இது தமிழ் கூறும் நல்லுலகம், தமிழ் கடவுளாக முருக கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ரம்மியமான சூழ்நிலையில் அந்த முருகருக்கு இந்த மாநாடு என்பது வரலாற்றின் ஒரு மைல்கல். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் எப்படி முருகன் புகழ் இருக்குமோ அதேபோல் இந்த ஆட்சியில் முருகனுக்காக எடுக்கப்பட்ட மாநாட்டினுடைய புகழ் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் முதல்வர் அவர்களுக்கு காலந்தொட்டு இந்த புகழ் அவரை சாரும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. கலைஞர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள், தமிழ் கூறும் ஆதினங்கள், நீதியரசர்கள், முன்னாள் நீதியரசர்கள், அரசு அதிகாரிகள், ஏன் இனம் மொழி மதத்திற்கு அப்பாற்பட்டு கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள் கூட இந்த மாநாட்டில் பங்கேற்றது. இது ஒரு சமய சார்பற்ற ஒரு மாநாடு அல்லாமல் அனைவரும் பங்கேற்கின்ற ஒரு மாநாடாக இந்த மாநாடு விளங்கியதில் ஒரு சிலருக்கு வயிற்றெரிச்சல் இருக்கத்தான் செய்யும். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்து பணியாக இந்த பணி முடிந்தவுடன் 2000 கோயில் கும்பாபிஷேகம் என்ற பயணத்தை நோக்கி இந்து சமய அறநிலையத்துடைய பயணம் சென்று கொண்டிருக்கின்றது.
சரி, இந்து
சார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல
எல்லாருக்குமே பதில் சொல்ல, ஒரு ஒருத்தராக சொல்லுங்க.
சமய அறநிலையத்துறைக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து சிறப்பாக பண்ணிருக்கீங்க.
அவர் வாழ்த்து சொல்றாரு வேகமா, அவரை முதல் முடிச்சிடுவான்.
ஏன்னா ஏன்னா வாழ்த்து ஏன்னா குறையும் சொல்ல வாழ்த்துன்னு சொல்லியிருந்தோம். நீங்க வந்து எப்படி வந்து இந்த சிவராத்திரிக்கு வந்து ஈஸ்வரன் கோயில் எல்லாம் வழிபட்டு அதே மாதிரி முருகன் மாநாடு சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டீங்க. அடுத்த புரட்டாசி மாதம் வர பொறுத்த வரைக்கும் இந்த பெருமாள் கோயிலில் வந்து எத்தனை கோயிலுக்கு அந்த வந்து இது பண்ண போறீங்க, சாமி அந்த மாதிரி பண்ண போறீங்க?
ஆன்மீக பயணமா? நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே திட்டமிடுகின்ற அரசு இந்த அரசு என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த ஆட்சி தொடங்கப்பட்ட பிறகுதான் மானசேவர் போன்ற தலங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்பவர்களுக்கு வழங்கப்படுகின்ற நிதியை அதிகரித்த ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி தொடங்கப்பட்ட பிறகுதான் ஒன்றிய அரசு அறிவிப்பதற்கு முன்பாகவே ராமேஸ்வரம் காசிக்கு அரசு மானியத்தினுடைய கூடிய ஆன்மீக பயணம் 200 பேர் முதல் ஆண்டு, இரண்டாவது ஆண்டு 300 பேர், மூன்றாவது ஆண்டு 420 பேர் என்று ஆண்டுக்காண்டு பக்தர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி காசி ராமேஸ்வரத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தை முதலில் அறிவித்தது திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் அரசு தான். அதன் பிறகுதான் ஒன்றிய அரசே இந்த திட்டத்தை அறிவித்தது. அந்த வகையில் இந்த ஆன்மீக பயணத்தை காசி ராமேஸ்வரத்துக்கு தொடர்ந்து முதலாவதாக ஆடி மாதத்திற்கு சுற்றுலா பயணத்தை அறிவித்தோம். அதேபோல் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் திருக்கோயில்களுக்கு சுற்றுலா பயணத்தை அறிவித்தோம். மூத்த குடிமக்களுக்கு ஆறுபடை வீடுகளும் ஒரே நேரத்தில் சென்று தரிசிப்பதற்கு அரசின் மானியத்தில் முருகருக்கு ஆறுபடை வீட்டிற்கு சுற்றுலா பயணத்தை அறிவித்தோம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் 1000 நபர்களை கட்டணம் இல்லாமல் 60 வயதிற்கு மேற்பட்டு 70 வயதிற்குள்ள மூத்த குடிமக்களை அழைத்து செல்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. முருகர் தமிழ் கடவுள் என்பதால் அதற்கென்று ஒரு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கின்றோம். அதற்கு ஊடகத்துறையும் பத்திரிகை துறையும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களும் பெரிய அளவு ஆதரவு தந்து இந்த மாநாட்டை தமிழ்நாட்டிலே ஒரு பகுதியிலே நடந்த இந்த மாநாட்டை உலக அளவிற்கு கொண்டு சேர்த்த ஊடகத்துறையினருக்கு துறையின் சார்பில் எங்கள் முதலமைச்சர் சார்பில் மனமார்ந்த மகிழ்ச்சி கலந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நடிகையுமே பாஜக உறுப்பினருமா இருக்கக்கூடிய நமீதா சொல்லும்போது இந்துவா அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் கேட்டதா அவர் பதிவிட்டிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி நீங்க?
ஏற்கனவே பழனி திருக்கோயிலில் இது போன்ற ஒரு பிரச்சனை தொடர்பான வழக்கில் வந்த தீர்ப்பில் அந்த அடிப்படையில் இஸ்லாமியராக இருக்கக்கூடும் என்பதால் அப்படி ஒரு சம்பவம் நேற்றைக்கு நடந்திருக்கின்றது. உண்மையிலே இந்த சம்பவம் குறித்து அன்பிற்கினிய சகோதரி நமீதா அவர்களுடைய பதிவை நான் நேற்றைக்கு கேட்டேன். என்னையும் அந்த பதிவிலே இணைத்துத்தான் இப்படி நடந்தது என்று முறையிட்டிருந்தார்கள். உடனடியாக இது குறித்து விசாரிப்பதற்கு ஆணையர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். நிச்சயம் ஏதாவது அவர்கள் மனது புண்படும்படியோ அல்லது விரும்பத்தகாத அளவிற்கு சட்டத்திற்கு புறம்பாக ஏதாவது நடந்திருந்தாலோ அது குறித்து விசாரித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வருத்தப்பட வேண்டாம். அப்படி அவர் பெரியதளவு வருத்தப்படுவதாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய வருத்தத்தையும் பதிவு செய்து கொள்கிறோம்.
முருகன் மாநாட்டை மாற்று மதத்தினரும் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி சிறுபான்மையை மையப்படுத்தி மாநாடு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வலுக்குது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும்
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சி இது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவரையும் இரண்டு கண்களாக இரண்டு கரங்களாக பாவிப்பவர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழைக்கின்ற போதெல்லாம் அவருடைய சிறுபான்மையினருடைய மாநாடு என்றாலும் சரி, அவருடைய திருவிழாக்கள் நிகழ்ச்சிகள் என்றாலும் சரி கலந்து கொள்கிறார்கள். இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டில் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கருத்தைத்தான் தெரிவித்தார். இதில் கூட நேரமின்மை காலமின்மையால் காணொலி காட்சியிலே வந்து வெகு சிறப்பாக அவர் ஆற்றிய உரையை அனைத்து ஆதீன பெருமக்களும் மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்பதல்ல, அனைவராலும் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த ஆதரவோடு தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
மீண்டும் இந்த முருகன் தமிழ் மாநாடு அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தும் எண்ணம் இருக்கா சார்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கொடுத்தார். இறைவன் அருள் கிட்டியது. இது ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தில் நடக்கின்ற மாநாடாக இல்லாமல் இது மாவட்டத்தை தாண்டி மாநிலத்தை தாண்டி இந்தியாவை ஒன்றியத்தை தாண்டி உலக அளவிலே நடைபெற்ற ஒரு மாநாடாக இது மாறியது. நிச்சயமாக எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆசியும் முருகனுடைய அருளாசியும் இருந்தால் இது போன்ற மாநாடுகள் தொடரும்.
பெரிய அளவில் வரவேற்பு இருக்கா சார்?
பெரிய
ஆன்மீகம் பேசாமல் நீங்க தமிழகத்துல வந்து அரசியல் நடத்த முடியாது. அதுக்கு உதாரணம் தான் அந்த முருகன் மாநாடு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம்
<laughs> ஆன்மீகம் பேசி தான் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வேலை கையில் எடுத்தார். மக்கள் என்ன தீர்ப்பு தந்தாங்க? யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். கருத்து யாரிடம் வந்து வருகிறது, அந்த கருத்திற்கு ஏற்புடையவர்கள் அந்த கருத்துக்கு தகுதியானவர்களிடமிருந்து வருகை தந்தால்தான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் கூட வேலை தூக்கி கொண்டு ஊர் ஊராக அலைந்தார்கள். சட்டமன்ற தேர்தலில் மக்கள் என்ன தீர்ப்பளித்தார்கள்? இதற்கெல்லாம் முழு முதற் பொருளாக விளங்குபவர் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கையிலே இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்தால்தான் முருகர் கடல் கடந்து பல நாடுகளுக்கு அவருடைய பெருமையும் தமிழுடைய பெருமையும் கொண்டு சேரும் என்பதால் தான் முருகரை <clears throat> முருகராகவே பல தெய்வங்களுடைய அருளோடு அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சராக ஆக்கினார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட பல்வேறு வகையில் ஆன்மீகத்தை கையில் எடுக்க முனைந்தார்கள். ஆன்மீகத்தை சிறப்பான வகையிலே வழிநடத்துபவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதால் தான் மீண்டும் 2024 அவருடைய கருத்துக்களை புறக்கணித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்தினார்கள். ஆகவே யார் வேண்டுமானாலும் எந்த கருத்தை வேண்டுமானாலும் கூறலாம், யாரிடமிருந்து அந்த கருத்து வருகிறது என்பதுதான் முக்கியம். ஆகவே இவர்கள் சொல்வதைப் போலல்ல, ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. அந்த கோணத்தில் தான் இந்த ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம அந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இல்ல விநாயகர் சதுர்த்தி இது
உனக்கு ஒரு ரெண்டு முடிஞ்சிச்சு உனக்கு.
பழனி முருகன் கோயில் கருவறை பின்பு வந்து இஸ்லாமியர்கள் வந்து வழிபாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் எம்பி
முக்கியமானது. வேடிக்கை.
அதை நான் கவனிக்கலை, அது இன்றைக்கி தான் பத்திரிகையில் பார்த்தேன்.
பேசியிருக்காரு.
அவர்கிட்ட இது தொடர்பாக கேட்டுட்டு அப்புறம் பேசுகிறேன். ஆனால் இந்த மாநாட்டில் இஸ்லாமிய பெருமக்களும் கலந்துக்கிறாங்க, அது ஒரு சிறப்புக்குரியது.
சமய சார்பற்ற மாநாடு எல்லாம் கலந்துக்க நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து கே பாலகிருஷ்ணன் சொல்லும்போது வந்து அரசு வந்து ஒரு மதத்தை வந்து பரப்புற செயல்பாடுல ஈடுபட்டு.
இது மதத்தை பரப்புவதல்ல, அவர் ஒரு பெரியவர், ஒரு கட்சியுடைய தலைவர். அவருக்கு பதிலுக்கு பதில் கூறுகின்ற அளவிற்கு என்னுடைய உயரம் இல்லை. அவரிடம் இது குறித்து கைபேசியில் பேசினேன். ஆகவே அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டது. அடுத்த பிரச்சனையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அவரும் சிறந்த மனிதர், இந்த ஆட்சிக்கு ஆதரவு தருபவர், தோழமையில் இருப்பவர், பெரியவர், மூத்தவர், நன்றாக அனைத்தையும் அறிந்தவர். தில்லை நடராஜர் கோயிலில் கூட தீட்சதலை எதிர்த்து கடுமையாக போராட்ட களத்தில் நின்று கொண்டிருப்பவர். அவரையும் எப்போதும் போல் எங்களை ஆதரிப்பவர். அவர் பெரியவர். அவர் கருத்தையும் பதிவு செய்து கொள்கிறோம், உள்வாங்கிக் கொள்கிறோம்.
சார், இப்போ பெண்கள் அதிகமாக விரும்புவது அம்மன். அதனால வந்து மீண்டும் அம்மன் மாநாடு தமிழகத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வெரி குட்.
ஏன்னா முருகனுக்கு மாநாடு நடத்துறது அது எல்லாரும் விரும்புவோம். அதிகமாக வந்து அதை காட்டிலும் முருகனை காட்டிலும் அதிகமாக பெண்கள், அதுவும் தமிழ் தான், மாரியம்மன் இருக்காங்க, காளியம்மன் இருக்காங்க, எல்லா அம்மன் இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ எப்போ மாநாடு நடத்துற மாதிரி ஐடியா?
அதாவது அம்மன் திருக்கோயில்களில் இந்த ஆட்சி வந்த பிறகு முதல் முதலில் 108 சுமங்கலி பெண்களுக்கு விளக்கு பூஜையை தொடங்கிய ஆட்சி இந்த ஆட்சி. 1000 ரூபாய் ஒருவருக்கு செலவு என்ற விகிதத்தில் 200 ரூபாயை அவர்களுக்கு கட்டணமாக வாங்கி கொண்டு 800 ரூபாயை திருக்கோயில் சார்பாக செலவு செய்து மாதந்தோறும் 108 பெண்களுக்கு 17 திருக்கோயில்களில் இந்த விளக்கு பூஜையை ஆரம்பித்த ஆட்சி இந்த ஆட்சி. ஆகவே அம்மன் கோயிலை பொறுத்தளவில் அதிக அக்கறையோடு அம்மன் கோயிலுடைய திருப்பணிகள் சமயபுரத்திற்கு வருகின்ற லட்சக்கணக்கான மக்களுக்கு முடிவுறாமல் இருந்த 7 நிலை கோபுரத்தை பணிகளை முடித்து குடமுழுக்கு நடத்திய ஆட்சி இந்த ஆட்சி. அதேபோல் பெருந்திட்ட வளாக பணிகளில் கியூ காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கியூ வரிசைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி அதை திறந்து வைத்த ஆட்சி இந்த ஆட்சி. நம்முடைய அன்பழகன் அவர்கள் இந்த கங்காதீஸ்வரர் கோயிலே இந்த கருத்தை சொன்னார் என்று இந்து சமய அறநிலையத்துறை பதிவு செய்து கொள்கிறது. அதற்குண்டான முயற்சிகளை வருங்காலத்தில் எடுப்பதற்குண்டான முயற்சிகளை முழு முயற்சிகளை முழு மனதோடு எடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஏன்னா இன்னைக்கு பழனியில
போதும், உங்க குளோஸ், நாளாயிடுச்சு.
விசிக என்ன சொல்லிருக்காங்கன்னா, முருகர் மாநாடு வந்து வகுப்பு வாதத்தை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதான் நான் சொன்னது போல் அனைவரையுமே எங்களை சார்ந்தே கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைப்பவர்கள் அல்ல. இது ஜனநாயக நாடு, சுதந்திர நாடு. எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வோம். ஏற்று அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை எந்த வகையில் உண்மை இருக்கிறது என்பதை லாவாணி பாடாமல் அவர்களிடமே நேரடியாகவே இது அதற்காக அல்ல, இது கல்லூரிகள் பள்ளிகளில் இது போன்று சமய வகுப்புகளை தான் தொடங்குகிறோம், அனைத்து பள்ளிகளிலும் அல்ல, அனைத்து கல்லூரியிலும் அல்ல என்பதை விளக்கமாக கூறிவிட்டோம். ஆகவே சிறப்பாக நடந்த ஒரு மாநாட்டில் சிறப்பாக நடந்த ஒரு மாநாட்டில் இப்படிப்பட்ட சில சில தம்பி உணவுதாம்மா சிறப்பாக நடைபெற்ற மாநாட்டில் மேலை நாட்டினவர் மாத்திரம் 780 பேர் பங்கேற்றிருக்கின்றார்கள். 780 பேர் Australia, Japan, China, Mauritius, German, Malaysia, நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளிலிருந்து பல்வேறு முருக பக்தர்கள், தமிழ் நல்லுறவு கொண்டவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இது போன்று சில சில கருத்துக்கள் வரதான் செய்யும். இது ஜனநாயக நாடு, ஜனநாயக உரிமையுள்ள நாடு. அது மாத்திரமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமே ஒரு ஜனநாயக கட்சி. இது போன்ற கருத்துக்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறவர்கள் நாங்கள். அதை எதிர்த்து அதற்கு எதிர்மறை கருத்துக்களை கூற நான் விரும்பவில்லை. அந்த நண்பருக்கு, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போதிய விளக்கத்தை நான் சொல்லியிருக்கின்றேன்.
சார், எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்தி காட்டுறீங்க சார் உங்களுடைய தீவிர முயற்சியா தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு வந்து காட்டுறீங்க.
நிச்சயமாக நம்முடைய பழனி ஆண்டவர் திருக்கோயிலே கூட கடந்த ஆண்டு குடமுழுக்கு நடந்தபோது அன்னை தமிழில் குடமுழுக்கை நடத்தி காட்டினோம். இதைத் தொடர்ந்து அனைத்து திருக்கோயில்களிலும் எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் படிப்படியாக இந்த ஆட்சியினுடைய கொள்கையில் அதுவும் ஒரு கொள்கை, அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை இந்த ஆட்சி வந்த பிறகுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார். அதேபோல் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்பவர்களுக்கு 60% அந்த பங்கு தொகையை அந்த அர்ச்சகர்களுக்கு வழங்குவதற்கும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் உத்தரவிட்டார். அதே போன்று 13 போற்றி புத்தகங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்தான் இந்த ஆட்சி வந்த பிறகு புதுப்பித்து 13 போற்றி புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் என்பதில் உறுதியாக இருக்கின்ற ஆட்சி. கலைஞர் அவருடைய நாணயம் வெளியீட்டில் கூட தமிழ் வெல்லும் என்ற கையெழுத்து தான் இடம்பெற்றிருக்கின்றது. அதுபோல் தமிழை தாங்கி தூக்கி பிடிக்கின்ற நம்முடைய முதல்வர் அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார். குடமுழுக்கு அன்னை தமிழில் குடமுழுக்கு என்பதற்கும் அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்.
Taste Daily. Taste the Daily.